கண்ணியமானவர்களே, பணத்தை வீட்டில் வைக்க முடியாத அளவிற்கு நிறைய பணங்களை, செல்வத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான இரண்டு திக்ருகள். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, ஒரு ரஹ்மத்துல்லா அலைஹி, அவருடைய பெயர் ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. ராசி என்ற ஒரு ரஹ்மத்துல்லா அலைஹி அவங்க ஒரு மிகப்பெரிய ஏழை. எந்த அளவிற்கு என்றால் அவர் வாழ்ந்த காலம் எழுபது வருடம், அவர் ஏழையாக இருந்த காலம் ஐம்பது வருடம். இந்த ஐம்பது வருடம் இந்த ஒரு அமலை அவருக்கு தெரியாமல், இந்த ஒரு திக்ர் அவருக்கு தெரியாமல் ஏழ்மைப்பட்டவர்களாக, ஏழையானவர்களாக வாழ்ந்து வந்தார்கள். ஒரு நாள் இந்த ஒரு திக்ரை எப்போது அவர்கள் எடுக்க ஆரம்பித்தார்களோ அப்போதிலிருந்து அவர்கள் மரணிக்கும் வரை அந்த ஊரிலே அவர்தான் கோடீஸ்வரர். அந்த அளவிற்கு செல்வத்தில் பரக்கத்தை அவருக்கு பெற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் கிதாபுல பதிவிடுறாங்க, இந்த ஒரு ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் இந்த ஒரு அமலை செய்தாங்க. இந்த அமலை செய்ததின் காரணமாக அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ் அவருக்கு செல்வத்தில் பரக்கத்தை கொடுத்தான் அப்படின்னா, அந்த அவர் வாடையை வைத்தே மக்கள் அனைவரும் அவரை கண்டுபிடிச்சிருவாங்களாம், இந்த மனிதர் தான் வர்றாரு அப்படின்னு. எந்த அளவுக்குன்னா அந்த அளவிற்கு உயர்தர அத்தர், உயர்தர நறுமணம் பூச பூசக்கூடியவர்களாக இருந்திருக்காரு. இன்னும் அந்த ஊர்ல யாரும் அணியாத ஆடையை அணிஞ்சிருக்காரு. எத்தனை ஐம்பது வருடம் ஏழையாக இருந்த ஒரு நபர் இந்த ஒரு திக்கரை ஓதுவதின் காரணமாக இருபது வருடம் மிக பெரும் செல்வந்தராக, கோடீஸ்வரராக மாறிட்டார். ஆக கண்ணியமானவர்களே, இது போன்றுதான் நம்முடைய வாழ்விலும் நம்மள்கிட்ட செல்வம் இல்லை, பணம் இல்லை, நம்ம ஏழையாகவே இருக்கிறோம், நம்ம கஷ்டப்படக்கூடியவர்களாகவே இருக்கிறோம், நம்ம முசாஃபிர்களாகவே இருக்கிறோம், அல்லது பணத்திற்காக வேண்டி பிறரிடத்துல கையேந்தக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா கவலையே படாதீங்க. இந்த ஒரு அமலை, இந்த ஒரு திக்கரை இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து தொடங்குங்க. அல்லாஹ் தாலா நீங்கள் மரணிக்கும் வரை உங்களை மிக பெரும் கோடீஸ்வரனாக உங்களை மாட்டிடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமல் என்ன அப்படின்றால் இந்த இரண்டு திக்ருகள். இந்த இரண்டு திக்ருகளையுமே நீங்கள் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தடவை இல்லை, உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குதோ, எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கிறீங்க, ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்போதெல்லாம் இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. இன்னும் இந்த ஒரு திக்ர் எப்படின்னா பணம் சம்பாதிப்பது போன்று. இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா அதற்கான ஊதியம், அதற்கான சம்பாத்தியம் கொடுப்பாங்க. ஆனால் இந்த திக்கரே சம்பாத்தியம் தான். இந்த திக்கரை ஒரு தடவை சொல்லிட்டோம் அப்படின்னா அதனுடைய பரக்கத், அதனுடைய பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா சில தொகையை யார் மூலமாவது நமக்கு பெற்றுத் தருவான். ஏதாவது ஒரு ஒரு ரூபத்தில் அல்லாஹ் நமக்கு அந்த தொகையை, அந்த பணத்தை கொடுத்துருவான். இப்படி இந்த ஒரு திக்கரை ஓதுவது என்பது சம்பாதிப்பது போன்று. அப்படிப்பட்ட அந்த இரண்டு திக்ருகள் என்ன அப்படின்னா, ஒரு திக்ர் நபி அவர்கள் ஓதியது, ரசூலுல்லாஹ் கிடையாது, நபிமார்கள் நபிமார்கள் ஓதிய ஒரு திக்ர்.
ரப்பி இன்னி லிமா அன்சல்து இலைய மின் ஹைரின் ஃபகீர். இதனுடைய பொருள் என்னன்னா, இறைவா நீ எனக்கு அனுப்பும் எந்த நன்மைக்கும் நான் நிச்சயமாக தேவைப்படுகிறேன். நீ எதெல்லாம் எனக்கு அனுப்புறியோ அது எல்லாத்துக்கும் நான் தேவைப்படுறேன் அப்படிங்கிறதான் இதனுடைய பொருள். இது வந்து குர்ஆன்லேயே இந்த ஒரு ஆயத்து இருக்கின்றது. இரண்டாவது திக்ர், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரசக்தனா வகீனா ஆதாபன்னார் பிஸ்மில்லா. யா அல்லாஹ், எங்களுக்கு அளித்த உணவில் பரக்கத்தை கொடு, நரக நெருப்பை விட்டும் எங்களை வந்து பாதுகால் பாதுகாவல் பெறு, இன்னும் உன்னுடைய பேரால நான் இந்த விஷயத்தை கேட்குறேன் அப்படிங்கிறதான் இதனுடைய மீனிங், இதனுடைய பொருள். இந்த இரண்டு திக்கர்களையுமே நீங்கள் எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் ஓதி பாருங்கள். நிச்சயமாக ஒரே ஒரு வாரத்தில் அல்லது ஒரு மாதத்திற்குள்ள நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, நீங்களே யோசிப்பீங்க, நம்ம இந்த ஒரு நிலையில் இருந்தோமே, எப்படி நமக்கு இவ்வளோ பணம் வருது, சக்ஸஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். எதுலையா இருந்தாலும் இப்போது இப்போ ஒரு வேலையில் இருக்கிறோம், ஒரு தொழிலில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துலேருந்து நம்மளை ஒரு மேல் இடத்துக்கு ப்ரொமோட் பண்ணுவாங்க, நம்மளை உயர்த்தி விடுவாங்க. அல்லது நம்ம ஏதாவது ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதிலிருந்து வருமானம் அதிகமாக நமக்கு கிடைக்கும். இப்படி அல்லாஹ் தாலா நம்மளுடைய செல்வத்தில், நம்மளுடைய பணத்தில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்திடுவான். அத்தோடு நம்மளுடைய ரிசுக்கில், உணவில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை இந்த ஒரு திக்ரை ஓதுறதுனால தந்துடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த இரண்டு திக்ர்களையும் நம்ம தவற விடாமல் தினசரி வளமையாக ஓதி வருவோம். நம்ம அனைவரையும் அந்த ராசிக் என்பவரை அல்லாஹ் கோடீஸ்வரராக மாற்றியதை போன்று நம்மையும் மாற்றுவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.